உடனுக்குடன் கள்ளக்குறிச்சி மாவட்டம் அஜீஸ் நகர் ஜிஎஸ்டி சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் அஜீஸ் நகர் ஜிஎஸ்டி சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் இளையராஜா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். இளையராஜா, சொல்லுங்க, இந்த அளவுக்கு வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளதற்கு என்ன காரணம்? இது குறித்து வாகன ஓட்டிகள் என்ன சொல்றாங்க?
வணக்கம். தமிழகத்தில் வட மாவட்டத்திற்கும் தென் மாவட்டத்திற்கும் இணைக்கும் மைய பகுதியாக உளுந்தூர்பேட்டை திகழ்ந்து வருகிறது. இந்த நிலையில் இன்று முதல் விடுமுறை நாளான சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மற்றும் மிலாடி நபி வருவதால் தென் மாவட்டத்திலிருந்து சென்னையில் பல்வேறு பணி காரணமாக அங்கேயே தங்கி பணியாற்றும் வரும் பொதுமக்கள் தொடர் விடுமுறை என்பதால் சொந்த ஊருக்கு பேருந்து மற்றும் கார்களில் படையெடுத்து வருகின்றனர். இதில் குறிப்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள அஜீஸ் நகர் ஜிஎஸ்டி சாலையில் மேம்பாலம் கட்டும் பணி நடைபெற்று வருவதால் சென்னை திருச்சி நான்கு வழிச்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. தொடர் விடுமுறை காரணமாக சென்னையிலிருந்து பல்லாயிரக்கணக்கான வாகனங்களில் பொதுமக்கள் தென் மாவட்டங்களுக்கு செல்வதால் வழக்கத்தை விட அதிக அளவு வாகனங்கள் தென் மாவட்டங்களை நோக்கி படையெடுத்து வருவதால் சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரம் வாகனங்கள் அணிவகுத்து ஊர்ந்து செல்வதால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் தங்களுடைய சொந்த ஊருக்கு செல்வதால் சொந்த ஊருக்கு செல்ல முடியாமல் மிகுந்த வேதனை அடைந்து வருகின்றனர். உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி இளையராஜா.